DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இசை உங்களை எவ்வளவு தூரம் அழைத்து செல்லும் அப்படின்னு கேட்டா எல்லையற்ற பயணம். ஏன்னா இசைக்கு மொழி கிடையாது. இந்த இசையால் உலகத்தை வென்ற ஒருவருடைய வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோங்க. உங்க எல்லாருக்குமே இவரை தெரியும். இவரை எப்படி தெரியும் அப்படின்னா, மொசார்ட் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்களுக்கு வரை இந்த இசை மேதையினுடைய பெயர் கண்டிப்பா தெரியும். ஏன்னா இவருடைய இந்த வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். மூன்று வயது இருக்கும் போதே தன்னுடைய இசை பயணத்துல வந்து ஒரு அதிகமான ஒரு ஆர்வத்தையும் அதிகமான ஒரு கற்றல் முறையும் அவர் மேற்கொண்டிருக்காங்க. அதாவது ஒரு குடும்பத்துல வந்து பின்னணி வந்து இசை கண்டிப்பா இருக்கணுங்க. மொசார்ட் அவர்களுடைய அப்பா பாத்தீங்கன்னா லியோபோர்ட் அவர்கள் வந்து ஒரு வாத்திய இசை கலைஞர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு அதுதான் வருமானம். அப்போ வீட்டுல எப்பொழுதுமே இந்த கீபோர்டு, இந்த வயலின், இந்த சத்தங்களே அந்த வீட்டுல கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதனால மொசார்ட் அவர்களுக்கு சிறு வயதுல இருக்கும் பொழுது இசை என்பது அவருடைய காதுகளில் இறங்கி உள்ளத்துல வந்து அமைதி கொண்டு அந்த இசைக்கு ஒரு புது வடிவம் கொடுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க பிரமிப்பா பார்த்திருக்காங்க. மூன்று வயது குழந்தையா இருக்கும் பொழுதே இந்த மொசார்ட் அவர்கள் வந்து இந்த இசை தொழில்நுட்பத்தை வந்து அழகா இந்த கீபோர்டு இருக்குல்ல, இதை வாசிக்கும் பொழுதே தத்தி தத்தி போய் இந்த சின்ன குழந்தை வந்து அந்த கீபோர்டை தொடும்போது அவங்க அப்பா வந்து பூரிச்சு போயிருக்காங்களாம். எப்படி ஒரு இசை ஞானம், யாருமே சொல்லி கொடுக்கல, இப்படி ஒரு அருமையான குழந்தைய கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னு கடவுளுக்கு தினம் தினம் நன்றி சொல்லியிருக்காங்க. அம்மா என்ன பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தை ரொம்ப பொறுப்பா அழகா நடத்தி சென்ற ஒருவர் அப்படின்றத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மொசார்ட் அவர்களுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது வொல்ப்காங் அமேடியஸ் மொஸார்ட் அப்படின்றது வந்து அவருடைய பெயர். ஜனவரி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி பிறந்திருக்காங்க. இவர் ஐரோப்பிய செவ் இசையமைப்பாளர் அப்படின்றதும் இவர் ஒரு புகழ்பெற்ற ஒத்திசைகள் அப்படின்றதையும் ரொம்ப அழகாக உலகுக்கு கொடுத்தவர் என்பது எல்லாராலும் தெரியப்பட்ட ஒரு விடயம். மொசார்ட் அவர்கள் ஆஸ்திரியாவில் வந்து சால்சுபர்க் அப்படின்ற ஒரு சமஸ்தானத்துலதான் அவங்க பிறந்திருக்காங்க. இவருடைய தந்தை பேர் பார்த்தீங்கன்னா லியோபோல்ட் மொசார்ட். இவருடைய தாயார் வந்து அண்ணா. இவங்களுக்கு வந்து ஏழு குழந்தைகள். அப்ப ஏழு குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயதிலே வந்து அம்மை நோய் ஏற்பட்டதுனால ஐந்து குழந்தைகள் வந்து இறந்து போயிடுறாங்க. இதுல வந்து அவங்களுடைய அக்காவான நானல் மற்றும் மொசார்ட் அவர்களும் தான் இரண்டு குழந்தைகள் அவங்க அப்பாவுக்கு வந்து வீட்டுல இருக்காங்க. சின்ன வயதுல இருந்தே இவங்களுக்கு வந்து இசை என்பது ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. மொசார்ட் அவர்களுடைய தந்தையை பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில தான் பிறந்திருக்காங்க. படிப்புக்காக ஆஹ் ஆஸ்திரியா வந்திருக்காங்க. தத்துவியல் ஆர்வம் இவர்களுடைய இயல்பாகவே இருந்தது. ஆஸ்திரியா வந்தவங்க வந்து அண்ணா மரியா அவங்கள வந்து திருமணம் செய்ததுனால அவங்க வந்து அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவாலயத்துல வந்து இசைக்கலைஞரா பணியாற்ற ஆரம்பிக்கிறாங்க.
மொசார்ட் அவர்களுடைய இசை அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு உங்கள் செவிகளை திறந்து வைத்துக் கொண்டு அந்த இசையை ரசிக்கலாம் அப்படின்ற விடயத்தை நாங்க பாக்குறோம். மொசார்ட் அவர்கள் மூன்று வயதிலே வந்து இசையினுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. தத்தி தத்தி சென்று அந்த கீபோர்டு அவங்க அஹ் அழகாக பாவித்த விதம், அதை வந்து அவங்க அப்பா பார்க்க பார்க்க ரசிச்சு ரசிச்சு அதை கற்றுக்கொண்ட விதம். அவருடைய அக்கா நாணல் வந்து கீபோர்டை வந்து வீட்டுல வாசிக்கும் பொழுது ரொம்ப சின்ன குழந்தை, கீபோர்டு உயரம் கூட கிடையாது, ஆனா ஓடி போய் பக்கத்துல இருந்து அந்த கைகள் எப்படி விளையாடுது அப்படின்னு பார்ப்பாங்களாம். அதுல இருந்து சின்ன சின்ன விடயங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. கற்றுக்கொண்ட மொசார்ட் அவர்கள் அதற்கு பிறகு தானே சென்று வாசிக்க ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பாவுக்கு புரியுது, ஏதோ தன்னுடைய மகன் கிட்ட ஒரு வித்தியாசமான ஒரு இசை இருக்கு அப்படின்னு அப்பாவால உணர முடியுது. அப்போ உடனே என்ன பண்றாருன்னா தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் இந்த இசைத்துறையில இன்னும் வளர்ச்சி கொடுக்கணும். ஏன்னா மகன் வந்து நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இது என்ன அது என்ன, இந்த இசையில என்ன மாற்றங்கள், இது எப்படி வந்தது அப்படின்னு கேள்வி கேள்வி கேட்க அப்பாவுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில அப்பா வந்து இன்னும் அந்த இசை பயணத்தை ஒவ்வொரு இடங்கள்ல கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா உலகுக்கு ஒரு செய்தி சொல்லணும் இல்லையா இசை பயணத்துல. அப்போ என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய குழந்தைகளுடைய இந்த இசை பயணத்துக்கு வந்து எல்லாரும் ஏதாவது வகையில உதவி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு அரங்கங்களுக்கும் கடிதம் போடுறாங்க. நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, உங்கள் அரங்கமே அதிர்ந்து போகும் அளவுக்கு என்னுடைய குழந்தைகளுடைய இசை பயணம் இருக்கும் அப்படின்னு ஒரு கடிதத்தை கொடுக்குறாங்க. அப்போ சரி வாய்ப்பு கொடுத்து தான் பார்ப்போமே, ஒரு சின்ன குழந்தை வாசிக்க போது என்னதான் அப்படி வாசிக்க போகுது அப்படின்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த அழைப்பை எடுத்துக்கொண்டு அப்பாவும் லியோபோல்டு அவர்களும் அம்மா அண்ணா அவர்களும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா போறாங்க. போய் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு அந்த மேடை ஏறுறாங்க. எங்க ஏறுறாங்க? ஜெர்மனியில முதலாவது அரங்கம். அப்போ வந்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இந்த சின்ன குழந்தை, அப்ப வந்து அவருக்கு ஐந்து ஆறு வயது தான் இருக்கு, எப்படி இவர் என்ன வாசிக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருடைய மனசுலயும் இருக்கு. சரி போய் தான் பார்க்கலாமே அப்படின்னு எல்லாரும் திரண்டு போறாங்க. அவரு வாசிச்ச அந்த இசை அந்த இடத்துல வந்து அவர்களுடைய அந்த புதுமை. நாணல் அவர்கள் வந்து ரொம்ப அருமையா வயலின் வாசிச்சிருக்காங்க. அந்த உடல் மொழி கூட அழகா இருந்திருக்கு. அவங்களுடைய அந்த நடனத்தினுடைய வெளிப்பாடு, இவருடைய அந்த கீபோர்டினுடைய ஒரு வித்தியாசமான இசை பயணம் வந்து எல்லாரையும் ஆச்சரியப்பட வைத்தது. எப்படின்னா நிகழ்ச்சி முடிந்தவுடன் அரங்கத்தில் இருக்கவங்க எல்லாம் போய் அவரை வந்து ஆற அஹ் தழுவிக்கொண்டு அவரை புகழ்ந்து இப்படி ஒரு குழந்தை கிடக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க பெற்றோர்களை பார்த்து வாழ்த்து சொல்றாங்க. இது அவருக்கு வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நகர்வை கொடுக்கின்றது. மொசார்ட் அவர்களுடைய தந்தையை பத்தி சொல்லிதான் ஆகணும். லியோபோல்டு அவர்கள் வந்து மொசார்டுக்கு இசை என்பது ஒரு வருமானம், கலை அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வயலின் வாசிப்பது வந்து எப்பொழுதாவது ஒன்று இரண்டு பாடல்களுக்கு இசையமைப்பாராம். பெரும்பாலும் அவர் ஒரு வயலின் டீச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்ந்த காலத்தில் வியன்னா முழுவதும் அவருடைய வகுப்புகள் பிரபலமாக இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். வயலின் வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவருடைய புத்தகம், அதாவது ஒரு இசைக்கருவியை வாசித்து கற்றுக்கொள்வதற்கு புத்தகம் என்ற ஒரு விடயத்தை பதினெட்டாம் நூற்றாண்டு ஐரோப்பாவில பிரமாதமாக வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த பிரமாதத்தை கொடுத்தது வந்து லியோபோல்ட், அதாவது மொசார்ட் அவர்களுடைய அப்பா. அப்போ எல்லாரும் வந்து மறக்காமல் வய வயலின் கற்றுக்கொள்ளுங்கள், இந்த வயலினை கற்றுக்கொள்ளும் பொழுது தன்னுடைய புத்தகத்தை வாங்கி படித்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவார். நல்ல ஒரு டீச்சர் அருமையா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மொசார்ட் அவருடைய அப்பா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து பனிரெண்டு மணித்தியாலங்களுக்கு தொடர்ச்சியா வகுப்பு எடுப்பாராம். அந்த அளவுக்கு இசையை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு தேவாலயத்துல வந்து வேலை வாய்ப்பும் கிடைக்குது. அந்த அங்க வந்து இசைவாத்திய கலைஞராக தான் அவங்க வந்து வேலைக்கு போறாங்க. ஆனால் அங்க சென்ற பிறகு அவர் முதன்மையான இசைவாத்திய கலைஞராக எல்லாராலும் அறிமுகப்படுத்தப்படுகிறார். நிறைய பாடல்களுக்கு அவங்களே இசையமைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ தன்னுடைய குழந்தைகள் வந்து இப்படியெல்லாம் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருக்குள்ளும் ஒரு சந்தோஷம் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. மொசார்ட் அவர்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுதே அப்பா கற்றுக் கொடுக்கும் இசையை வாசிப்பாங்களாம். வாசிச்சுட்டு தனக்கு தோன்றிய இசை, தன்னுடைய மனதுல வந்து எந்தெந்த இசைகள் உதிக்கின்றதோ அந்த இசை எல்லாமே அங்க வந்து அவங்க பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது லியோபோல்ட் அவர்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்படி இந்த வித்தியாசமான ஒரு இசை தன்னுடைய மகன் கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கா, அது என்ன அப்படின்னு அப்பாவால புரிய முடியல. ஆனால் தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை அழகாக செதுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு எல்லா அப்பா மாதிரி அவருக்கும் இருக்கிறது. அப்போ அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு தன்னுடைய மகனை எப்படி அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில ரொம்ப ஆழ்ந்து இருக்காங்க. லியோபோல்ட் அவர்கள்ட்ட வந்து மொசார்ட் அவர்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. இந்த இசை என்ன, இந்த ரிதம் என்ன, இது எப்படி வருது, இது எங்க இருந்து ஆரம்பிக்குது, எப்படி பிறக்கிறது அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்க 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 அந்த சிறுவனுடைய அந்த ஆற்றல் ஆளுமை என்பது வளர்க்கப்படுகிறது. இவர்களுடைய பயணம், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஜெர்மனில வந்து அரங்கேற்றம் செய்யறாங்க இல்லையா, மேடை ஏறுறாங்க இல்லையா, அதற்கு பிறகு நான்கு வருடங்கள் அருமையான ஒரு பயணம் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் ஓய்வும் இருக்கணும். அந்த ஓய்வு இல்லாமலே அவங்களுக்கு அடுத்தடுத்த நிறைய கச்சேரிகள் மேடை ஏற்றப்படுகிறது. ஜெர்மனில அவங்க நடத்தின அந்த கச்சேரியில வந்து எல்லாரும் பாராட்டி இருந்தாங்க. அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே ஆனந்த கண்ணீர் அவங்களுடைய கண்கள்ல, ஆனா அவர்களுடைய கண்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வருடமே அவருடைய குழந்தைகள் வந்து வியன்னா இம்பீரியல் கோர்ட்ல வந்து அரங்கேற்றம் செய்தார்கள். அடுத்த கச்சேரிக்கு பாத்தீங்கன்னா பரகுவேல இருந்து அவர்கள் வந்து அழைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ மழலைகள் மேதை அப்படின்னா அவங்களை எல்லாருமே அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. லண்டன்ல இருந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாரிஸ் போறாங்க, திருப்பியும் லண்டனுக்கு வராங்க. இப்படி அடுத்தடுத்த கச்சேரிகள் ஒன்றன் பின் ஒன்றாக மொசார்ட் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மொசார்ட் அவர்கள் இப்படி கச்சேரிகள் எல்லாம் செய்ய செய்ய அப்படி வளர்ந்துகிட்டு வராங்க. அப்பயும் என்னன்னா ஆறு ஏழு வயது நிரம்பிய ஒரு குழந்தையா தான் வளர்ந்துட்டு வராங்க. அப்ப கூட அவங்க அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, கச்சேரிகள் நிறைய இருக்கு இல்லையா, ஆஹ் அதே நேரத்துல வந்து நிறைய அந்த நேரத்துல நிறைய இசை மேதைகள் இருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அப்ப அவர்களுடைய கச்சேரிகள் கூட இந்த மேடைகள்ல வந்து இடம்பெறது உண்டு. அப்போ தன்னுடைய மகனுக்கு கச்சேரிகள் இல்லாத அந்த நாட்கள்ல இந்த மேதைகளுடைய கச்சேரிக்கு தன்னுடைய மகனை அழைத்து செல்வாங்களாம். ஏன் அப்படின்னா அங்கேயும் ஏதாவது ஒண்ணு கத்துக்கட்டுமே அப்படின்ற ஒரு அடிப்படையில். லண்டன்ல அவருக்கு ஒரு கச்சேரி கிடைக்கிறது. அது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, அந்த கச்சேரிக்கு வந்து நிறைய பேர் வ வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அவங்களெல்லாம் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு சிறுவனுடைய புதுமையான இசை நிகழ்ச்சி, இதை காண்பதற்கு எல்லாம் வாரீர் வாரீர் அப்படின்னு ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல அப்பொழுதே பாத்தீங்கன்னா நிறைய போஸ்டர்ஸ் எல்லா இடத்துலயும் ஒட்டுறாங்க, நோட்டீஸ் எல்லா இடத்துலயும் கொடுக்குறாங்க, இவருடைய புதுமைகளை எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க. அதே நேரத்துல அஹ் இவங்களுடைய அக்கா நாணல் இருக்காங்களே, இவங்க இவங்களுடைய ஓவியத்தையும் மொசாட் அவர்களுடைய ஓவியத்தையும் பென்சில்ல வரைஞ்சு அந்த கச்சேரி நடக்கும் நுழைவாயில வைக்கிறாங்க. அப்ப அந்த ஊரே திரண்டு பாக்குது, இந்த ஒரு சிறுவன் என்ன பண்ண போறாரு, சரி போய் தான் பாப்போமே அப்படின்னு எல்லாரும் கிளம்பி போறாங்க. நிறைய பேர் வராங்க, அரங்கம் நிறைந்திருக்கிறது. அப்போ எல்லாரும் கச்சேரி ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த கச்சேரியில ஒருத்தர் இருந்தார். இவர் ஒரு பெரிய இசை மேதை. இந்த இசை மேதை ஒரு ஓரமா இருந்தா அந்த கச்சேரி ரசிக்கிறாங்க. ரசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தன்னை மற்றவர்களுக்கு அவர் அடையாளப்படுத்த விரும்பவில்லை. ஏன்னா அவர் மிகவும் பிரபலமானவர். அப்போ அடையாளப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த கச்சேரி பாக்குறவங்களாம் தன்னை பார்த்துருவாங்க அப்படின்னா அவர் ஒரு ஓரமா இருந்து பார்த்துட்டு இந்த சிறுவனை பாராட்டுவோமா வேண்டாமா, சரி ஏன் இந்த தொந்தரவு அப்படின்னு சொல்லி அவர் போயிடுறாரு. இதையெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கா? ஆஹ் மொசாட் அவர்களுடைய தந்தை லியோபோல்ட் அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உடனடி என்ன பண்றாங்கன்னா, அன்று இரவு மொசாட் அவர்களை அழைத்து கொண்டு அந்த இசை மேதையுடைய வீட்டுக்கு போறாங்க. போன உடனே அந்த இசை மேதைக்கு ஒரு சந்தோஷம் ஆயிட்டுது. நீங்க வாங்க உள்ளுக்கு அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. உள்ள போனோடனே அந்த சிறுவனான மொசாட் அவருடைய தலையை அப்படியே வருடி விடுறாங்க. எவ்வளவு திறமை இருக்கிறது, உனக்குள் ஒரு இசை மேதை இப்பொழுதே இருக்கிறார், நீங்க இன்னும் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்துக்கு போவீங்க அப்படின்னு அவரை வாழ்த்தி ஆஹ் நிறைய விடயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப மொசாட் அவர்களுக்கு ஒரே ஒரு சின்ன குழந்தை, அவருக்கு வந்து ஏழு வயது, அந்த இசை மேதைக்கு முப்பது வயது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசம். அப்போ அவர் கேட்க ஆரம்பிக்கிறார், நிறைய கேள்விகள் அவர்கிட்ட கேட்கிறாரு. இந்த இசை இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, என்னென்ன புதுமைகள் செய்யலாம் அப்படின்னு நிறைய கேள்விகள் அங்கேயும் கேட்கப்படுகிறது. அந்த இசை மேதை கிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பா உங்களை பெரிய ஒரு சிம்போனி இசை கலைஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட இருந்து நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இந்த சிம்போனி இசையை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்களே போக போக கற்றுக்கொள்வீங்க, இதை நீங்க என்கிட்ட இருந்து தான் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட இருந்து அது நிறைய வரும், புத்தகங்களாக நிறைய வரும், இந்த உலகுக்கு நிறைய வரும் அப்படின்ற விடயத்தை சொல்லும் பொழுது அந்த சிறுவனான மொசாட் அவர்களுக்கு இவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு புரியல. ஆனாலும் அவர் சொல்லும் விடயங்களை அப்படியே கூர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. மொசாட் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்னும் வளரும் சிறுவன், இதெல்லாம் எனக்கு எழுத தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்க பின்னால எழுதுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல ஒரு விடயத்தை அவருக்கு சொல்றாரு. என்ன அப்படின்னா, உனக்குள் இருக்கும் திறமையை எப்படி வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றத வந்து அந்த இசை மேதை மொசாட் அவர்களுக்கு எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து கற்றுக்கொள்வதை இன்னும் அதிகமா கற்றுக்கொள்ளுங்க, கச்சேரியில் கவனம் செலுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள், இருபத்தி நான்கு மணித்தியாலம் இசையை கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் மனதால் நேசித்து உங்கள் அறிவால் வெளிப்படுத்தி இன்னும் திடம்பட இந்த இசையை வெளிக்கொண்டு வாருங்கள். அப்போ புதுமையான இசை வரும். அப்போ இருபத்தி நாலு மணித்தியாலம் உங்களை சூழ இசையை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த கச்சேரி வேண்டாம் இப்பொழுதுக்கு, வளரும் சிறுவனாக உங்கள் கலையை வளர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்ற விடயத்தை சொல்லும் பொழுது மொசாட் அவர்களும் அவர் சொன்ன அந்த அறிவுரையை ரொம்ப சிறப்பா ஏற்றுக்கொள்றாங்க.
மொசார்ட் அவர்கள் அவங்க கிட்ட பேசின பிறகு கண்டிப்பா நான் ஒரு புத்தகத்தை எழுதுனா அது உங்ககிட்ட தான் முதலாவது கொண்டு வந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவரும் அவருக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்காம் வருடம் மொசார்ட்டுக்கு சரியாக அப்போது எட்டு வயது தான். ஆனால் அந்த மேதைக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது வயது. தனது நாற்பத்தி ஏழாவது வயதிற்குள் உலகில் இன்று வரையிலும் கூட யாராலும் அடைய முடியாத உயரங்களை இசையால் அடைந்தவர். சாதித்து முடித்துவிட்டு தன்னுடைய புகழை இந்த உலகுக்கு கொடுத்து சென்ற இசை மேதையான ஜோஹன் கிறிஸ்டியன் பக்தான் அவர்களுடைய அந்த வாழ்த்து தான் மொசார்ட் அவர்களுக்கு போய் சேர்ந்தது. மொசார்ட் அவருடைய ஆரம்ப கால இசை பார்த்தீங்கன்னா ஜோஹன் அவர்களுடைய இசையில வந்து அதிகமாக பங்களிப்பு செய்தது அப்படின்ற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அதை தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மொசார்ட் அவர்கள் ஜோஹன் அவர்களை சந்தித்தது வந்து தன்னுடைய புனித சந்திப்பு அப்படின்றத அவர் வந்து பதிவு செய்திருக்காரு. பின்னாளில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருந்தது. எப்படின்னா, ஆஹ் ஜோஹன் அவர்களை வந்து மொசார்ட் அவர்கள் தேடி போய் பார்த்தது போல் பீத்தோவன் அவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மொசார்ட் அவர்களை தேடி வராங்க. அப்ப மொசார்ட் எப்படி ஜோஹன் அவர்களை மேதை அப்படின்னு கண்டு பிரமிக்கிறாங்களோ அதே மாதிரி பீத்தோவன் அவர்கள் மொசார்ட் அவர்களை ஒரு பெரிய மேதை நினைச்சு சந்திக்கிறாங்க. ஜோஹன், மொசார்ட், பீத்தோவன் அவர்கள் வந்து மேற்கத்திய சங்கீத இசையினுடைய முக்கியமான மூன்று நபர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோஹன் அவர்களை சந்தித்த பிறகு மொசார்ட் அவர்களுக்கு ஒரு இடைவெளியே இல்லை. ஒரு வருடம் தொடர்ந்து இசை நிகழ்ச்சிகள், ஒரு நாள் இசை, அடுத்த நாள் ஒரு இசை மேதையினுடைய நிகழ்ச்சிக்கு போய் பார்ப்பாங்க. இப்படி கற்றல் நடவடிக்கையிலும் அவங்களுடைய அழகான பயணத்தை மேற்கொள்றாங்க. அதுக்கு இடையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இசை மேதைகள் வந்து அறுபது எழுபது எண்பது வயதில் நிறைந்த இசை மேதைகளும் இருக்காங்க. அவங்க கிட்ட ஏழு எட்டு வயது நிரம்பி இந்த சிறுவன் சரிசமனாக இருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவருடைய ஆற்றலையும் அறிவையும் கண்டு எல்லாருமே பிரமிச்சு போறாங்க. மொசார்ட் அவர்களுடைய இந்த வளர்ச்சி வந்து எப்படி அமையுது அப்படின்னா, எல்லாரும் வந்து அவருடைய வயது வித்தியாசம் இல்லாமல் அவர் கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் இசை திறமை அதிகமா இருந்தது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன விடயம் சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. என்ன அப்படின்னா, மொசார்ட் அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க, எத்தனையாம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா மொசார்ட் அவர்கள் படிக்கல, பாடசாலைக்கும் போகல, இசையை மாத்திரம்தான் முழு நேரமாக கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு படிப்பதற்கு நேரம் கிடைக்கல. அப்பா கிட்ட இருந்து ஜெர்மனி மொழியை படிக்கிறாங்க, அதை எழுதுவதற்கும் படித்துக் கொள்கிறாங்க. சிறு சிறு கணக்குகளை அது எப்படி பாக்குறது அப்படின்னு ஒரு கற்றல் நடவடிக்கையை மேற்கொள்றாங்க. முழுமையா அவங்க எந்த ஒரு படிப்பையும் மேற்கொள்ள. அதனால அவங்க அப்பாவுக்கு வந்து எந்த ஒரு பதிலும் யாரு கேட்டாலும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனா அவங்க அப்பாவுடைய நண்பர்கள் சொல்றாங்க என்னன்னா, உங்களுடைய மகன் வந்து ஏன் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளக்கூடாது? ஏன்னா இன்னைக்கு வந்து ஜெர்மனில இருந்து நிகழ்ச்சிகள் பண்றீங்க, நாளை வேறு நாடுகளுக்கு பயணம் செல்லும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா ஆங்கிலம் உதவியா இருக்கும், அதனால கற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, நான் இங்கே இருந்தாலும் சரி, மற்ற நாடுகளுக்கு சென்றாலும் சரி, என்னுடைய மகனுக்கு இசை என்பது மொழியாக இருக்கும் அப்படின்ற விடயத்தை சொல்றாங்க. இந்த பயணத்துக்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வியன்னாவுக்கே திரும்பி வராங்க. ஏன்னா ஒரு நீண்ட பயணம், நிறைய ஊர்களுக்கு போயாச்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதுனால திருப்பி வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு குறுகிய காலத்திற்கு தான் விடுமுறை எடுத்திருந்தாங்க அவங்களுடைய தேவாலயத்துல. அப்ப அவங்களுடைய பணிக்கும் அவங்க போகணும். இப்போ வீட்டுல இருந்தே நீங்க ஓய்வு எடுங்க அப்படின்னு அவங்களுடைய மகனை கூட்டிட்டு வந்து விடுறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியுமா, அங்க இருந்து இன்னும் நிறைய இசையை எப்படியெல்லாம் கற்றுக்கொள்ளணும், இன்னும் இந்த இசை மேதைகள்லாம் எங்கெல்லாம் இசை கொடுக்குறாங்க, இதெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையிலேயே ரொம்பவும் தன்னுடைய ஆர்வத்தை இசையில காட்டுறாங்க. அதனால அவருடைய உடல் நிலை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிறது. மொசார்ட் அவர்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் போது உடல்நிலை சரியில்லாமல் கொஞ்சமா அவருக்கு ஜுரம் ஏற்படுகிறது. அப்போ தீராத ஒரு காய்ச்சல் அவங்க மகனுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது வைத்தியரை அழைக்கிறாங்க. வைத்தியர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய குழந்தைக்கு அம்மை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரே பயம் ஏற்படுது. ஏன்னா அவங்களுடைய முதல் ஐந்து குழந்தைகளும் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்டு தான் இறந்து போறாங்க. அப்போ இந்த சிகிச்சை வந்து அந்த காலகட்டத்துல வந்து இதற்கு சரியான சிகிச்சை முறை இருக்கவில்லை. என்ன பண்றதுன்னே அவங்களுக்கு சுத்தமா புரியல. ரொம்ப ஒரு பயம், ஒரு பதட்டம். நிறைய வைத்தியர்களை கூட்டிட்டு வராங்க, அப்பப்ப சிகிச்சை கொடுக்குறாங்க. நிறைய நாட்டு வைத்தியர்களை அழைத்துட்டு வராங்க, அப்பப்ப சிகிச்சை கொடுக்குறாங்க. தன்னுடைய மகனுக்கு எப்பொழுது இந்த காய்ச்சல் குறையும் அப்படின்ற ஒரு மனதளவிலே ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. ஏன்னா இசை அவருக்குள் இருந்தது. தன்னுடைய மகன் ஒரு பெரிய இசை மேதை ஆவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்தது. இந்த குழந்தை இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு வெறுமனே அப்படியே படுக்கையில் அவர் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து தீராத நோயினால் எந்த ஒரு நிகழ்ச்சியோ எந்த ஒரு இசை பயணமோ மேற்கொள்ளாதபடி அவருடைய உடல்நிலை பிரச்சனையாக இருக்கிறது. மொசார்ட் அவர்களுடைய வீட்டுல வந்து ஒரு அமைதி நிலவுகிறது. என்ன அமைதி அப்படின்னா, இவருக்கு உடல்நிலை சரியில்லை, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது கிடையாது, ஒருத்தருடைய முகத்திலும் சந்தோஷம் கிடையாது. வீட்டுல எப்ப பார்த்தாலும் பியானோவினுடைய ஒலி மாத்திரம்தான் கேட்டுட்டே இருக்கும். மொசார்ட் அவர்கள் அப்படியே படுத்தே இருப்பாங்க. உடல் கொஞ்சம் கொஞ்சமாக மெலிந்து கண்கள் உள்ள போய் அப்படியே உடல் தேய்ந்த நிலையில ரொம்ப முடியாத ஒரு குழந்தையா ஆஹ் படுத்த படுக்கையில இருக்கிறத பார்த்து அவங்க பெற்றோர்கள் மிகுந்த அளவு வேதனைப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் செல்ல ஆரம்பிக்கிறாங்க. தேவாலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைக்கு வந்து சரியான ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்க சொல்லி தேவாலயங்களில் அவர்கள் இறைவனிடத்துல வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. மாபெரும் இசை மேதையான மொசார்ட் அவர்கள் ஒரு வருட காலம் படுத்த படுக்கையா இருந்து எழும்பி நடக்கும் பொழுது எப்படி நடப்பாங்க? நடக்கவே முடியாது. ரொம்ப மெலிந்து முகம் அப்படியே சுருங்கி அவங்களால ஒரு பத்து அடி கூட எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. வீட்டுல எல்லாருக்கும் ஒரே பதட்டம். சரி, மகனுக்கு இப்போ நடக்கிற அளவுக்கு உடம்புல தெம்பு வந்திருக்கே அப்படின்னு மனசுக்கு ஒரு சின்ன ஆறுதல். ஆனா அவங்க அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஷ்டப்படாதீங்க, இந்த கச்சேரியெல்லாம் நமக்கு ஒண்ணுமே வேண்டாம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதனால இப்படியே மெதுவா எழும்பி நடங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா பியானோ வாசிங்க, அப்படி இல்லைன்னா அமைதியா இருங்க, ரெஸ்ட் எடுக்கணும், மற்றபடி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க மகனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை கொடுக்குறாங்க. அப்போ மகன் என்ன சொல்றாரு தெரியுமா? அதுதான் அங்க ஒரு வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. அப்பா, இந்த ஒரு வருட காலமும் நீங்க வாசிச்ச இந்த பியானோவினுடைய இசை, இந்த வயலினுடைய இசை எனக்குள் ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. புதிய ஒரு இசையினுடைய பரிணாமத்தை எனக்குள் அது ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படி நான் வெளியே கொண்டு வரணும், அதை நான் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு எனக்கு ஒரு நோட் புக் வாங்கித்தாங்க, அதுல நான் வந்து இந்த வித்தியாசமான இசையினுடைய பயணத்தை நான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. நோயில இருந்தாங்க, எலும்புவாங்களா இல்லையானே தெரியாம எழும்புனாங்க. ரெஸ்ட் எடுக்க சொன்னா தன்னுடைய மகன் இசையில ஒரு புதுமை செய்ய போறேன் அப்படின்னு கிளம்புறாரே அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். இருந்தாலும் மொசாட் அவர்களுடைய எதிர்காலம் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அவருக்கு ஒரு நோட் புக் வாங்கி கொடுக்குறாரு. இவர் என்ன பண்றாரு தெரியுமா? அதுல தன்னுடைய மனதிலே ஒரு வருட காலமாக ஓடிய இசை, பயணித்த இசையை எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு வரிகளையும் செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பயிற்சி பண்றாங்க. பியானோ மற்றும் வயலின்ல பயிற்சி பண்றாங்க. ஆனால் பயிற்சி பண்ணும்போது அதுலயும் ஒரு வித்தியாசம், அந்த பியானோல பயிற்சி செய்யும் பொழுது ஒரு வித்தியாசம் அதுல அவங்க கையாளுறாங்க. இன்னும் அதுல வந்து சரியான இசையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் அந்த நோட்ல வந்து நிறைய விடயங்களை புதுப்பிக்கிறாங்க. இப்படி பயிற்சிகளை செய்து தான் விடுபட்ட அந்த ஒரு வருட காலத்தை தனக்குள் ஆற்றல் மிக்க ஒரு இசை மேதையாக மாற்றி அமைச்சுக்கிறாங்க. மொசாட் அவர்கள் அப்படியே அமர்ந்த இடத்திலே இருந்து இசையை புதுப்பிப்பதும் இசையை வாசிப்பதும் என்று தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சது மாத்திரமல்ல, ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் இசை கொடுத்த மொசாட் அவர்கள் நீண்ட இசைக்கு தன்னை தயார்படுத்திக்கிறாங்க. மொசாட் அவர்கள் இசையில மூழ்கி இருக்கிறதுனால வீட்டுல யாரு கூடயும் பேச மாட்டாங்களாம். வித்தியாசமான ஒரு கற்பனை உலகத்துல அவங்க மிதக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க அவங்க கிட்ட இருந்தது மௌனம் மாத்திரம்தான். இந்த மௌனத்தை முழுமையாக எடுத்துக்கொண்டு இசையில பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. மொசாட் அவர்கள் அறுநூறுக்கும் மேற்பட்ட இசை வாக்கங்களை அவர் தொகுத்திருக்கிறார். இவற்றில் பல ஒத்திசை, இசை கச்சேரி, அரங்கவிசை, ஒபேரா, குழுவிசை வகைகள்ல மிகவும் சிறந்தவையாக கருதப்படுகின்றது. பன்னெடுங்காலமாக போற்றப்படும் செவ்விசை இசை தொகுப்பாளர்களில் ஒருவராகத்தான் இவர் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டிருந்தார் அப்படின்ற விடயத்தை பார்க்கிறோம். மொசாட் அவர்கள் தனது முதல் இசை தொகுப்புகளை இயற்றிய போது அவருடைய வயது என்ன தெரியுமா? நான்கு அல்லது ஐந்து வயது அப்படின்றத வந்து கண்டிப்பா சொல்லிதான் ஆகணுங்க. இது மிகுந்த அளவு பெரிய ஒரு அதிர்ச்சி எல்லாருக்குமே அது ஏற்படுத்தியிருந்தது. மொசாட் அவர்களுக்கு இளமை காலத்துல வந்து அவருடைய ஆசிரியர் அப்படின்னா அவருடைய தந்தை தான். அதற்கு பிறகு இசை மொழியை பாடங்களாக கற்று ஆரம்பித்து பல இசை மேதைகளுடைய இசை நிகழ்ச்சியை பார்த்து தனக்குள் ஒரு இசை புதுமையை அவர் ஏற்படுத்த ஆரம்பிக்கிறாரு. மொசாட் அவர்கள் ஒரு வயலின் இசையை எடுத்துக்கிட்டாங்கன்னா இரண்டு நிமிடங்கள் வாசிக்கிற அந்த வயலின் இசையை அப்படி நீண்டதாக வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மௌனத்தை வந்து இசையிலே முழுமையா கவனம் செலுத்துறதுனால அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்களாம், வீட்டுல அப்படியே ஒவ்வொரு இசையாக அப்படியே எழுதிக்கிட்டு போகும்போது ஒவ்வொரு வரிகளையும் எழுதிட்டு போகும்போது திடீர்னு ஓன்னு சத்தம் போடுவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாகி திடீர்னு வாசிக்க ஆரம்பிப்பாங்களாம். இந்த இசை பயிற்சி செய்யும் பொழுது மொசாட் அவர்களுக்கு உறக்கம் இல்லை, பசி இல்லை, உலகத்தினுடைய அந்த என்ன செயல்பாடும் எதுவுமே கிடையாது.
முழுமையா இசை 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 அப்படின்னு இருந்தாங்க. இது ஒரு தியானம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இசையிலே அவங்க தியானம் பண்ணதுனால இன்னும் புதுமைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அடுத்ததாக அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இத்தாலியில இருந்து அவங்களுக்கு ஒரு அழைப்பு வருது. இந்த அழைப்பு என்பது அடுத்த இசை கச்சேரிக்கான ஒரு அழைப்பு. ஆனா அவங்க அக்காவுக்கு அந்த அழைப்பு வரல, இவருக்கு மாத்திரம் வருகிறது. மொசார்ட் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அப்பா லியோபோல்ட் அவர்களை அழைத்து கொண்டு அந்த இத்தாலி பயணத்துக்கு போறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ இந்த இத்தாலி பயணத்தின் மூலமாக அங்கே மூன்று கச்சேரிகள் அவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சிறுவன் வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை எப்படியெல்லாம் சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறார். பல மேதைகள் அவர்கிட்ட இருந்து இசையை அப்படியே புதுமையா பார்க்கிற அளவுக்கு ஒரு புரட்சி செய்கிறார் அப்படின்னா எத்தனை புதுமைகள். ஒரு எட்டு ஒன்பது வயது அப்படியே தன்னுடைய பயணம், பத்து பன்னிரெண்டு வயதில் அடுத்த கட்ட பயணம், பெரிய பெரிய இசை மேதைகளுடன் இணைத்து அவர் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இசை அவர் எப்படி அந்த இசையை தனக்குள் அரவணைத்தார் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மொசார்ட் அவர்களுடைய இத்தாலி பயணம் எத்தகைய மாற்றத்தை அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியது என்பதை மொசார்ட் அவர்களின் வாழ்க்கை வரலாறின் இரண்டாம் பாகத்தில் பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.